Supreme Mobiles, Apple's authorized reseller, one stop solution for all your Apple products. This holiday season, come meet the Merry Mermaid, Scuba Santa and over five thousand aquatic creatures only at V G P Marine Kingdom, Chennai.
வாழ்கிலம் தேவதை தான் இந்த அக்காவா?
ஆமாம், அவர் கேமராமேன் தான் தலையாட்ட சொல்கிறாரு.
ம். ஐயோ, அந்த காமெடியிலேருந்து வெளியே வர முடியல. நீ தயவு செஞ்சா க்ளோசிங் கொடுத்துரு, வெயிட் பண்ணு.
ஏன் எல்லாரும் சிரிக்கிறீங்க?
ஏன்?
ஆனால் நான் பெரிய ஆள் ஆகி படத்தில் நல்லா டெவலப் ஆகிட்டு அதுக்கப்புறம் அவனை நான் பழி வாங்குவேன். அதுதான் என்னுடைய நோக்கம். எனக்கு பேர் புகழ்லாம் எனக்கு பெருசு இல்லை. அவனை நான் பழி வாங்குறதுக்காகவே நான் ஜெயிப்பேன் சினிமாவில். என்னுடைய நல்ல மனசுக்கு கண்டிப்பாக எங்கேயோ ஒருத்தி இருப்பாள். அவள் என்னை தேடி வரமாட்டான், நானே தேடி போகிறேன்.
கிளிட்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜயரக். ஸோ இன்னைக்கு kathu karuppu kalaiயோட இன்னைக்கு இந்த மாற்றத்திற்கு யார் காரணம் அப்படின்றத இந்த இன்டர்வியூல பார்க்க போறோம். ஸோ வணக்கம்.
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 ஸோ kathu karuppu kalai நீங்க சொல்லுங்க, இவங்க யாரு?
இவங்க வந்து எனக்கு வந்து கூட பிறக்காத அக்கா.
ஓகே.
எனக்கு வந்து நிறையா இது அட்வைஸ் பண்ணிருக்காங்க. நான் இன்றைக்கி வந்து நல்லா இருக்கேன்னா அதுக்கு இவங்க தான் காரணம் முழுக்க முழுக்க.
ம்
வந்து இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், இந்த நாட்டில் வந்து இப்படி இருந்தால் தான் மதிப்பாங்க நாலு பேர் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க.
ஓகே, வணக்கம். உங்க பேரு?
தீபா பாஸ்கர்.
தீபா பாஸ்கர். ஸோ kathu karuppu kalai மேலே ஏன் இவ்வளோ ஒரு அன்பு, எதனால அவருக்கு இவ்வளோ அட்வைஸ்?
என் தம்பி மாதிரி. அவங்க ஃபஸ்ட்டே சொல்லிட்டாங்க கூட பிறக்காத அக்கான்ட்டு. நல்ல ஒரு ஃபேம், நல் ரொம்ப நல்ல பையன். நிஜமாவே மற்றவங்க கண் பார்வைக்கு எப்படி இருக்குன்றது எனக்கு தெரியாது. நிஜமாவே ஒரு தங்கமான பையன் தான். பாசம்லாம் அந்த அளவுக்கு பாசம், அன்பெல்லாம் ஒரு நல்ல ஃபேமு. யூடியூப்ல வந்து இப்போ ரோட்ல போகிறோம்னா ஒருத்தவங்க கூப்பிட்டு பாரு அங்கே பாரு கலை பாரு அப்படின்ட்டு ஓடி வந்து ஃபோட்டோ எடுத்துட்டு போகிறாங்க.
ம்
அந்த அளவுக்கு ஒரு ஒரு ஃபேம் இருக்குது. பட் அந்த அளவுக்கு மெச்சூரிட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நான் அப்போ சொன்னேன், கலை இப்படி பண்ணாதப்பா, நீ வந்து ஆல்ரெடி பெரிய செலிப்ரிட்டி ஆகிட்ட, நம்ம விஜய் அஜித் அந்த லெவலுக்கு போக வேணாம், பட் எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி சிரிக்கிற விஷயம் இல்லை, சின்ன குழந்தைங்களுக்கு கூட இப்போ தெரியுதுங்க கலைனா நிஜமாவே.
அது உண்மை.
Because நான் கூட்டிகிட்டு வரும்போது நிற்க ஒரு டீ ஷாப்பில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஃபைவ் மினிட்ஸ் வேணாப்பா டூ மினிட்ஸ் வைங்களேன், நின்று ஒரு டீ சாப்பிடுங்க, கண்டிப்பாக அட்லீஸ்ட் சாலிடாக ஒரு பத்து பேராச்சும் வந்து செல்ஃபி எடுத்துகிட்டு பேசிட்டு போவாங்க.
இல்லை, இது இது எது எதை பேஸ் பண்ணி சொல்கிறேன்னா, இப்போ நீங்கள் கூட்டு வரும்போதே அந்த சம்பவம் நடந்துச்சு, செல்ஃபி எடுக்கிற பாயிண்ட்டு.
கண்டிப்பாக ப்ராமிஸாக நடந்தது. நான் சும்மா சொல்லணுன்றதுக்காக இல்லை, ப்ராமிஸாக நடந்தது. ஸோ அந்த அளவுக்கு உனக்கு ஒரு நல்ல ஒரு ஃபேம் இருக்கு, நீ கெட்ட கண்டென்ட் போடுறியோ இல்லை வல்கர் கண்டென்ட் போட whatever it is, but பேர் எடுத்தாச்சு, எல்லாருக்கும் தெரியுது.
ம்
இனிமே ஒரு நல்ல கண்டென்ட்டாக போடலாம்ல, எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கலாமே.
நான் ஒரு ஷூட்டுக்கு வந்து சான்ஸ் கேட்டு போயிருந்தேன். அப்போ வந்து கேட்டுக்கு உள்ளேயே என்னை விடலை. அப்போ வந்து ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்தேன். அந்த அவர்கிட்ட கூட நான் சொன்னேன், செக்யூரிட்டி அவர்கிட்ட, இந்த மாதிரி நானும் வந்து டிக்டாக்ல ஃபேமஸாக இருக்கேன், யூடியூப்லாம் ஃபேமஸாக இருக்கேன்னு சொன்னேன். அப்புறம் சொல்லிட்டு இது பண்ணோடனே அங்கே ஒரு ரெண்டு பசங்க வந்து இவன் தான் அந்த வீடியோ பண்ணது, இவன் தான் அந்த வீடியோ பண்ணதுன்னு சிரிச்சிட்டு போயிட்டாங்க. அப்புறம்னு சொல்லிட்டு நானும் அப்படியே இருந்துட்டேன். அதுக்கப்புறம் இந்த அக்கா தான் வந்து என்ன என்ன ஏதுன்னு கேட்டாங்க. என்ன தம்பி என்ன பிரச்சனை, நான் அவன் வீடியோலாம் பார்த்துருக்கேன், ஏன் அப்படி பண்ணுறேன்னாங்க. இந்த மாதிரி நான் அப்போ வந்து இவங்க சொன்னோடனே எனக்கு கொஞ்சம் இதாகிடுச்சு. என்னன்னா கொஞ்சம் டென்ஷன் தான் ஆச்சு எடுத்தோடனே.
ம்.
ஏன் அப்படிலாம் பண்ணுறேன்னொடனே, ஏன் விருப்பம் நான் அப்படி தான் பண்ணுவேன் அப்படின்னு தான் எடுத்தோடனே சொன்னேன். அதுக்கப்புறம் வந்து இவங்க அதை சொல்லி புரிய வச்சாங்க.
பரியேறும் பெருமாள் படம் பார்த்துருக்கிறீங்களா?
பார்த்தேன்.
அதில் கதிர்ன்ற கேரக்டருக்கு ஒரு டீச்சர் வந்து தேவதையாக வந்து எல்லாமே சொல்லி தருவாங்க. அந்த எக்ஸாம் ஹாலில் டென்த்து பாஸ் ஆயிடுவாரு, டுவெல்த்து அந்த இங்கிலீஷ் எக்ஸாமுக்கு வந்து சொல்லி தருவாங்க. அது மாதிரி உங்கள் வாழ்க்கையில் அந்த தேவதை தான் இந்த அக்காவா?
ஆமாங்க, ஒரு கேமராமேன் தான் தலையாட்ட சொல்கிறாரு.
ம்.
ஆமாம், எல்லாமே இன்றைக்கி வந்து எனக்கு ஃபஸ்ட்டு ஷூ போட வச்சதே இவங்க தான். எனக்கு ஷூவே நான் வந்து சின்ன வயசுலேருந்தே வந்து ஷூ போடவே மாட்டேன். என்றைக்காச்சும் ஒரு நாள் ஷூ போட்டேன்னா அதையே வந்து ஐயோ ஷூ இருக்கே ஷூ இருக்கேன்னு பார்த்தேன். இப்போ வந்து ஷூ போடுறதே எனக்கு பழக்க பழக்கம் பண்ணி விட்டாங்க. நான் செருப்பு தான் போட்டிருப்பேன்.
ம். சொல்லுங்கள்.
இப்போது அவங்க அப்போ சொல்லி இப்போது ஒரு ரெண்டு மூணு மாதம் ஆகும். அதுலேருந்து நான் ஷூ தான் போ போட்டிருக்கேன். செருப்புலாம் இப்போ அதிகமாக யூஸ் பண்ணுறதுக்கு இங்கே பாருங்கள், இப்போ இது கூட ஷூ தான் போட்டு வந்திருக்கேன்.
கால் கிளப்பு கால்.
சின்ன வயசுலேருந்தே அப்பத்துலேருந்தே நான் சினிமானா எனக்கு உயிர், ரொம்ப பிடிக்கும். பைத்தியக்காரன் மாதிரி நிறையா பாடியிருக்கேன். நான் பாடுறதே பைத்தியக்காரன் மாதிரிம்பாங்க. ஆனால் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்கள் நீங்களாம் சொல்லலாம் இவ்வளோ வந்து கிறுக்குத்தனமாக பண்ண, அது பண்ண, இது பண்ணேன்னு. ஆனால் எல்லாமே சினிமா மேலே உள்ள ஆசையினால் நான் பண்ணது. என்னுடைய வழி வேணால் தவறாக இருந்திருக்கலாம் ஒழிஞ்சு அந்த வந்து என்னுடைய ஆசைகளும் என்னோடய அந்த நடிப்பு இதுவும் வந்து பொய் கிடையாது.
ம்.
நான் வந்து ஒரு கலைஞனாக இருக்கணும். எனக்கு தெரிஞ்சு வந்து நான் என்னுடைய உயிர் போகுதுன்னா அது வந்து கேமரா முன்னாடி தான் இருக்கணும்.
அதான் என்னுடைய ஆசை. கடவுள்கிட்ட வரம் கேட்டால் அதுதான் கேட்பேன். செத்தாலும் சினிமாக்காரனா சாகணும்.
சினிமா மேலே அவ்வளோ ஒரு ஈர்ப்பு.
சினிமா இல்லாத வாழ்க்கையை வந்து நான் நினச்சி பார்க்க நினச்சி கூட பார்க்க முடியாது. என்னை வந்து சினிமாவில் வந்து நிறையா என்னை அவாய்ட் பண்ணுறாங்க. அது வந்து நான் பண்ண கண்டென்ட்னால, அதுக்கப்புறம் எங்கள் அக் அக்கா சொல்லி கொடுத்ததுனால வந்து கொஞ்சம் இதாகிடுச்சு.
நான் ஒரு சில விஷயங்கள் பண்ண சொல்கிறேன், அதெல்லாம் எங்களுக்காக கேமராவில் பண்ணி காமிக்க முடியுமா? ஓகே, ஃபஸ்ட்டு எங்களுக்காக ஃபஸ்ட்டு ஒரு பாடல்.
புளிப்பா புளியங்காவ புடவை கட்டுன வெள்ளரிக்கா, புளிப்பா புளியங்காவ புடவை கட்டுன வெள்ளரிக்கா, பார்த்தா பாவக்காயிலம் பருவத்துல கொசாக்கா, சோக்கா நடக்கும்போது சுத்த வேணும் பூசணிக்கா, ஆத்தா கண்டு எடுத்த அழகான ஜாதிகா.
ஓகே, இது வந்து பாடல் பயங்கரம். ஆனால் அக்காவை கூட்டு வந்து உங்களை வழி மாற்றினது இந்த ஃபீல்டு கூட்டு வந்து அக்கா தானே, அக்காவுக்காக ஒரு பாடல்.
சந்தன மல்லிகை மேல் துளி கட்டி போட்டே, தாயே நீ கண்மலரு லாலே லல்லேலோ, இந்த அகிலமாளும் தாய்க்கு செல்ல பிள்ளை நான் இருக்கேன், என் கவலை போக்க வேணாமா கண்ணுறங்கு தாயி. எனக்கு அந்த பாட்டு தான் தோணும்.
புரியுது, அக்காவை அம்மன் ஸ்டேஜில் பார்க்குறீங்க.
Thank you.
ஓகே, இது வந்து பாடல். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் தாண்டி வந்திருக்கீங்க. ஆனால் காத்து இப்போ எனக்குமே நீங்கள் பாடும்போது ஒரு சிரிப்பு வருது, நீங்கள் பேசும்போது ஒரு சிரிப்பு வருது, இதை தவிர்க்கவே முடியாது. அவங்க சிரிச்சாங்க, இவங்க சிரிச்சாங்க, எல்லாருமே சிரிச்சாங்க. ஆனால் kathu karuppu kalai அழுகும் போது எப்படி இருப்பார் அப்படின்றது எனக்கு பார்க்கணுன்னா.
அழுகும்போது நான் நிறையா அழுதுருக்கேன். அது அழுகும்போது பார்த்திங்கன்னா நான் வந்து எவ்வளோ அவமானப்பட்டனோ அதெல்லாம் நினச்சாலே அவ்வளோ அழுதுருக்கேன், அவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கேன். இப்போது நான் இப்போ நல்லா இருக்கேன்னா வேறு, ஆனால் அந்த வழியில் கடந்து வந்த பாதை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தேன். அது நிறையா அவமானம், நிறையா அசிங்கம் எல்லாத்தையும் தாண்டி தான் வந்தேன். அது சினிமாவுக்கு இது பண்ண முடியும்.
இல்லை இல்லை, நான் என்ன சொல்ல, நடிச்சு காமிங்க அப்படின்னு சொல்கிறேன். நான் பொதுவாகவே இது இது வந்து ஆன் கேமராவில் சொல்லிட்டு போகிறேன். இது இது நடித்து காமிக்கிறது தான், அதனால எங்கே ஏற்றுக்கிறோம். நான் அதுக்கப்புறம் கூட லீடுக்கு எடுத்து திரும்பி கூட பண்ணுறேன்.
அவனை தவிர வேற எவனாலுமே பண்ண முடியாது.
ஓகே ப்ரோ, இப்போ நீங்கள் நடிச்சு காமிங்க. உங்கள் அக்காவுக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அவங்கள பார்க்க போகிறீங்க அப்படின்னா
இப்போ என்ன பண்ணுறது?
சொல்லுங்க ப்ரோ.
ஓகே
எரியுது ப்ரோ கண்ணு, சீக்கிரம் சொல்லுங்க.
ப்ரோ, இல்லை ப்ரோ, உங்கள் அக்காவுக்கு வந்து இப்போ ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
சீக்கிரம் ஆயிடுச்சு விடுங்க, சொல்லுங்க அடுத்தது.
அவங்கள பார்க்க போறீங்க. அப்போ வந்து உங்கள் அக்காவை பார்த்து நீங்கள் அழுது இப்படிலாம் காப்பாத்துனீங்களே அப்படின்ற மாதிரி.
அக்கா ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. ஐயோ, இந்த மாதிரிலாம் நான் எதிர்பார்க்கவே இல்லையே. பத்திரமா போக வேண்டியதானக்கா.
ப்ரோ அழுது நடிங்க ப்ரோ, அழுது.
ப்ரோ வெங்காயம் எரிச்சலா எரியுது ப்ரோ.
நீதான் ப்ரோ வெங்காயம் கேட்ட அப்புறம் நீதான் ப்ரோ இங்க எல்லாத்தையும் மறந்துங்க. நடிக்க நீங்க வந்து பாட்டு பாட சொன்னே பாடினீங்க. காமெடி வந்து இருக்காது. எங்கள் எல்லாருக்குமே உங்களுக்கு பார்த்தா சிரிப்பு வரும், உண்மை அது அக்செப்டபுள். அது வந்து எங்கள் எல்லாருக்குமே ஒத்துக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஆனால் நீங்கள் அழுகும் போது எப்படி இருப்பீங்க kathu karuppu kalai அப்படின்றத பார்க்குறது. ஒரு சீன் கொடுத்தா நடிச்சு காமிக்கணும்ல. ரெடியாக திரும்பி ஒரு ரீடேக் போகலாமா?
போகலாம்.
போகலாமா? சிம்பிள். சரி, அக்கானா எனக்கு தெரிஞ்ச எமோஷன் கம்மியாக வருது. கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கிறதுக்கு முந்தின நாள் ஒருத்தங்க கூட ஓடி போயிட்டா ப்ரோ. இப்போ அதை ஃபீல் பண்ணி சொல்லணும், என் வாழ்க்கையில் மட்டும்தான் இப்படியா, எனக்கு கல்யாணமே ஆகாதா, இனிமேல் எத்தனை ஜென்மம் தான் நான் இன்னொரு பொண்ணுக்காக ஏங்க ஏ இப்படியே காத்துட்ருக்கேன் அப்படின்றத ஃபீல் பண்ணி சொல்லணும் ப்ரோ. ஓகே ப்ரோ, ரெடியா? Rolling camera action.
என் வாழ்க்கையில் மட்டும்தான் அப்படி நடக்கணுமா? நாளைக்கு கல்யாணத்தை வச்சு இன்னைக்கு யாரு கூடயோ ஓடி போயிட்டான். நான் இனிமேல் எத்தனை ஜென்மத்துக்கு வந்து கல்யாணத்துக்காக வெயிட் பண்ணுறது? காலத்துக்கு எனக்கு கல்யாணமே ஆகாதா? என்னுடைய நல்ல மனசுக்கு கண்டிப்பாக எங்கேயோ ஒருத்தி இருப்பாள். அவள் என்னை தேடி வரமாட்டான், நானே தேடி போகிறேன். கிளம்பி போகிற மாதிரி.
அழுகையே வரலையே. விட்டு போன பொண்ணுக்கு இப்படி தான் டைலாக் பேசுறீங்களா? அழுது சொல்லுவானாம்மா.
அதெல்லாம் வரலைங்க ப்ரோ, விட்டுருங்க.
ஓகே, புரியுது. kathu karuppu kalai அப்படின்றவர் மற்றவங்களை சிரிக்க வைக்க தான், சிரிப்பதற்காக மட்டும். நீங்கள் சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு. நாங்கள் எல்லாருமே இவ்வளோ நீங்களே விழுந்து விழுந்து சிரிச்சிங்க, ஓகேவா? ஸோ உண்மையில இவரை பார்க்கும்போது உங்களுக்கு ஃபஸ்ட்டு தோணுன ஒரு விஷயம் என்ன?
பேசலாம் பேசலாம்.
ஹாப்பி ஸ்மைல், அவ்வளோதான். ஏன்னா என் பையன் வந்து ஃபேன் பார்த்துருக்கான் சில காமெடிஸ் சில காமெடிஸ் ஓகேவா?
ஓகே ஓகே.
ஸோ இன்னைக்கு கூட நான் பார்க்க போகிறேன் என்னன்னா, அந்த அண்ணாவா ஓகேம்மா போயிட்டு வாங்க பார்த்துக்கோங்க அப்படின்னு ஒரு டீசெண்டாக இப்போ வந்து கொஞ்சம் டீசெண்டாக எல்லாருக்கும் பிடிக்கிற அளவுக்கு வந்திருக்கு. எனக்கு ஒரு ஆடியோ லான்ச் அந்த மாதிரி பார்க்கும்போது எனக்கு பிடிக்கும், தம்பி நல்லா பேசுவாப்புல, அவ்வளோதான்.
ம் ஓகே. இவர் இவர்கிட்ட பிடிச்ச விஷயங்கள் இவ்வளோ சொன்னீங்க.
ஸ்டார்டிங்
ஏதாவது ஒரு விஷயம் தம்பி, அது என்னது ப்ரோ?
என்ன படம்?
இன்டர்வியூ போயிட்டு இருக்கு.
இல்லை இல்லை என்ன படம்னு பார்த்தேன்.
அம்பானி சமுத்திரம்
அதுதான்
இதுதான் மைனஸ், ஓகேவா?
இதுதான் மைனஸ்.
இதுதான் மைனஸ். என்னன்னா ஒன்றும் இல்லை, நம்ம பேசிகிட்டு இருக்கோம், ஒரு சில இடத்துல வந்து எப்படி இருக்கணும், எப்படி அந்த அப்ரோச்மெண்ட் தெரியல, அவ்வளோதான். மிச்சப்படி ஒரு பர்சனாக பார்த்தீங்கன்னா he is a good person, நல்ல பையன், நல்ல குணம் இருக்குது.
ஓகே. ம் போ இது ஒன்று தான்.
மீதி எல்லாம் வந்து கண்டென்ட்டு அந்த மாதிரி போகிறது, அவ்வளோதான்.
ஓகே. பொதுவாகவே உங்கள்கிட்ட சொல்கிறாங்களே ப்ரோ, இந்த மாதிரி இந்த இடத்துல மெச்சூரிட்டி கம்மியாக இருக்குது, இந்த இடம் வந்து திருத்திக்கிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு என்ன தோணும்?
அவங்கள்ட்ட அந்த வார்த்தையை கேட்குறத திருத்திக்கலாம்னு தோணும். டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது.
அவங்க தான் ப்ரோ சொன்னாங்க.
அவங்க சொன்னால் நான் கேட்பேன்.
யாராவது உங்கள்கிட்ட வந்து அட்வைஸ் பண்ணுறாங்க, இப்படி இரு அப்படி இரு, அதை மாற்றி இதை மாற்றி அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்கள் மைண்டுக்கு வருது. அக்கா விட்டுருங்க, அக்காவுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. அக்கா சொன்னால் நீங்கள் கேட்பீங்கன்னு சொல்லிட்டீங்க. அக்காவை தவிர்த்து யாராவது அட்வைஸ் சொன்னால் என்ன ஃபஸ்ட்டு மைண்டுக்கு வரும்?
நான் வந்து முன்னாடி பழைய கலையாக இருந்தாக்கா நான் வந்து கேட்க மாட்டேன். இப்போ வந்து யார் அட்வைஸ் பண்ணாலும் ஃபஸ்ட்டு கேட்க சொல்லி தீபாக்கா அட்வைஸ் பண்ணியிருக்காங்க.
ம்
மற்றவங்க அட்வைஸை கேளு, அது வந்து நல்லது இருந்தால் அதை எடுத்துக்க, கெட்டது இருந்தால் நீ அதை போட்டு போயிடு.
ம்
ஆனால் யார் பேசுகிறது இந்த உலகத்தில் வந்து இவங்க சொல்லி கொடுத்தது என்ன தெரியுமா? இந்த உலகத்தில் வந்து உனக்காக ஒருத்தங்க டைம் ஒதுக்குறாங்கன்னா அவங்களுடைய அவங்களுக்கும் பொன்னான நேரம் இருக்கும். அந்த நேரத்தை உனக்கு உன உனக்கு இருத்தி நின்று அந்த இடத்த வந்து பேசுகிறாங்கன்னா அந்த அந்த மதிய அந்த மதிப்பு கொடு, அந்த நேரத்துக்கான மதிப்பு கொடு.
ம் ஓகே.
நீ ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காததும் அது உன்னுடைய விருப்பம். ஆனால் அவங்க பேசுகிறத நீ கேளு, காது கொடுத்துன்னு சொல்லியிருக்காங்க.
காத்துக்கலையோட சிரித்த பக்கங்கள் அப்படின்னு நிறைய எடுத்து பார்க்கலாம். ஆனால் காத்து
சிரித்த பக்கங்கள் இல்லை, நிறைய எரித்த பக்கங்கள் தான் இருக்கு.
ஆ அதை அதான் வரேன். அதாவது காத்துக்கலை வந்து இந்த இந்த பக்கத்தெல்லாம் காமிக்க மறுத்த பக்கங்கள் அப்படின்னு இருக்கு. அதான் எரித்த பக்கங்கள்னு சொல்லலாம். இது இதெல்லாம் எரிச்சிடலாம் அப்படின்ற மாதிரினா என்னென்ன இது வரைக்கும் யார்ட்டையும் காமிக்காம உங்களுக்குள்ள வச்சுக்கிட்ட விஷயங்கள்?
ஓப்பனாகவே சொல்கிறேன், நான் சரக்கு அடிச்சிட்டு இருந்ததை நான் மறைச்சிட்டேன்.
ம்
ஆனால் இப்போ திருந்திட்டேன்.
ம்
ரொம்ப நாள் நான் குடிச்சிட்டு இருந்தேன்.
இப்போ குடியாரராக இருந்திருக்கீங்க.
ஆமாம்,
வேற?
அவ்வளோதான்.
ஆனால் உண்மையிலே உங்களுக்கு கல்யாணம் பண்ணிக்கின்ற ஒரு ஆசை இருக்கா பெருமளவில்?
எல்லாருமே வந்து மனிதர்கள் வந்து இந்த உலகத்தில் வந்து கல்யாணம் பண்ணாலும் குறை சொல்லுவாங்க, கல்யாணம் பண்ணலனாலும் குறை சொல்லுவாங்க. நல்லவனையும் குறை சொல்லுவாங்க, கெட்டவனையும் குறை சொல்லுவாங்க. இப்போ வந்து நானே இதில் வந்து நல்ல விதமாக பேசினா என்னை குறை சொல்லுவாங்க, கெட்ட விதமாக பேசினாலும் என்னை குறை சொல்லுவாங்க. இதுதான் உலகம். இப்போது கல்யாணம் கல்யாணம் வந்து சீக்கிரம் ஆச்சுன்னா என்ன சொல்லுவாங்க? ஏதா ஏதாவது சொல்லுவாங்க, அவனுக்கு வந்து பாரு கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறான், அதுக்குள்ளே வெறியேறிச்சு மாப்பிள்ளைக்கு, ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க.
பெரிய ரிச் மாப்பிள்ளை.
இல்லை இல்லை சொல்லுவாங்க அந்த மாதிரி.
ஆமா சொல்லுவாங்க சொல்லுவாங்க.
அந்த மாதிரி கல்யாணமே ஆகாத இருந்தால் அப்போ அப்படின்னா ஓகே, அப்போ கல்யாணமே ஆகாதவங்க நல்லவங்கன்னு தானே சொல்லணும்.
ம்.
அப்போ அவங்களே ஏன் குறை சொல்கிறாங்க?
புரியுது.
அப்போ வந்து இப்படி போனாலும் இது பண்ணுறாங்க. இப்போது ஒரு பொண்ணை வந்து சும்மா கலாய்க்கிறாங்க, அதுக்கு கெட்டவன்னு பேர் சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அது தப்பு, தவறு.
ம்.
ஆ கலாய்க்கிறது தவறு. ரெண்டு பொண்ணை க கலாய்ச்சா அதுவும் தவறு, நாலு பொண்ணை கலாய்ச்சா அதுவும் தவறு. ஆனால் வந்து ஒரு பெண்ணை க நாலு பொண்ணை வந்து கலாய்ச்சாலும் தவறு, நாலு பொண்ணை கல்யாணம் பண்ணாலும் தவறு.
ம்.
அப்போ வந்து கல்யாணமே பண்ணாத இருந்தால் அதையும் தவறாக தானே பேசுது உலகம். எனக்கு பெண்ணே வேணாம், நான் தனியாக இருக்கேன் அப்படின்னாலும் அது தவறாக தானே பேசுகிறாங்க. அது எப்படி?
புரியுது. ஓகே, நிறைய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணீங்க. ஸோ அக்கா கிட்ட ஒரு சில கேள்விகள் அக்கா. ஸோ எல்லாருமே பார்த்து சிரித்த ஒரு மனுஷன், எல்லாருமே பார்த்து சிரிக்க வைக்கக்கூடிய ஒரு மனுஷனை வந்துட்டு எல்லாரும் ஏதோ ஒரு பாயிண்ட்ல தப்பாவோ இல்லை கேவலமோ பார்க்குறாங்க. ஆனால் அந்த இடத்துல இது இது மாறினா இன்னும் உனக்கு பாசிட்டிவாக இருக்குன்றது எப்போ பார்த்து உங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டீங்க? kathu karuppu kalaiயை பார்த்து.
எப்போனா நார்மலாக நான் தற்செயலாக பேசுறதுக்கு போனேன்.
ம்.
சரி, நான் நான்
அண்ணங்க என்ன அண்ணங்கள்லாம் ஜோடி என்ன அதே காலை பார்த்தாரு, பார்த்துட்டு இப்படி வைக்கிறாரு. அண்ணங்கள்லாம் என்ன காம்போவா பண்றீங்க? இல்ல பண்ணுங்க, நல்லா இருக்கு. ரெண்டு பேரும் இறங்கி இப்ப இப்ப ரெண்டு பேரும் சேர்த்து இறக்கிட்டீங்க.
இந்த கால் போட்டுக்கோ, இந்த கால் போட்டுக்கோ, இந்த கால் போட்டுக்கோ, அந்த கால் இங்கே போட்டுக்கோ. அது இது நல்லா இருக்கும்.
எனக்கு
நான் ரொம்ப நேரமாக போட்டிருந்தேன், கால் வலிச்சுதுன்றதெல்லாம் நான் மாற்றி போட்டுருந்தேன்.
ஓகே போட்டுக்கோங்க.
இல்லை, அவங்க தான் சொன்னாங்க வந்து இந்த மாதிரிலாம் ரிச்சாக இருக்கணும், டீசெண்டாக நடந்துக்கணும், நீ நீ அடுத்தவங்களுக்கு மரியாதையும் கொடுக்கணும், நீயும் வந்து உன்னுடைய மரியாதையும் விட்டுறக்கூடாது, நீ எந்த இடத்தையும் கெத்தாக இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க.
அண்ட் இந்த நேரத்துல நீங்க அவங்கள பத்தி உங்களை பத்தி இவ்வளோ விஷயங்கள் ஷார்ப்பா புரிஞ்சு வச்சுக்கிட்டு அவ்வளோ கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க. என்னைக்காவது அக்கா ஃபேமிலியை பத்தி நீங்க அக்கா ஃபேமிலியை மீட் பண்றதோ இல்லை அக்கா ஃபேமிலியை பத்தி விசாரிச்சிருக்கீங்களா?
அவங்க அவங்க வீட்டுக்கெலாம் போயிருக்கேன். மாமா வந்து என்கிட்ட நல்லா பேசுவார், பசங்களும் ந நல்லா பேசுவாங்க. வந்து கிட்ட அவங்க எனக்கு வந்து கூட பிறந்த அக்கா மாதிரி என்னை பார்த்துக்கிட்டாங்க.
ம்.
நிறைய அட்வைஸ் இது பண்ணுவாங்க. அதே மாதிரி ஹெல்ப்பும் பண்ணியிருக்காங்க. அந்த உலகத்தில் வந்து யாருமே அந்த அளவுக்கு இது பண்ண மாட்டாங்க தெரியாதவங்களுக்கு.
ம்.
முத முதல்ல இவங்க பேசும்போது பேசுனது வந்து என்னுடைய என் பையன் வந்து உன்னுடைய ஃபேனு அப்படின்னு சொல்லி தான் பேசினாங்க. அதுக்கப்புறம் தான் நிறையா அட்வைஸ் பண்ணி இப்படி பண்ணு அப்படி பண்ணு அப்படின்னு சொன்னாங்க.
Okay bro. So உண்மையிலே இப்படி ஒரு அக்கா எல்லாருக்குமே கிடைக்கணும். இவ்வளோ ஒரு அட்வைஸ் பண்ணுறதுல அது எங்களுக்கு பிடிச்சிருக்கு. ஸோ இதே மாதிரி நிறையா வழிகாட்டுதல் பண்ணி நீங்கள் நல்ல வழியில தான் போயிட்டுருக்கீங்க. அண்ட் இப்போ மெயினாக நிறைய தமிழ் சினிமாலாம் முக்கியமான படங்களில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேள்விப்பட்டோம். சங்கர் சார் ப்ராஜெக்டில் பண்ணுறீங்கன்னு கேள்விப்பட்டோம். உண்மையா அது?
அது வந்து தவறான நியூஸ். யாரோ வந்து தெரியாத அதை இது ப பரப்பி விட்டாங்க. அதை வந்து
நீங்கள் தான் பரப்புனீங்கன்னு சொன்னாங்க.
அதுதான் சொல்கிறேன், யாரோ
யாரோ?
அது வந்து நான் சொன்னது வந்து அங்கே வேற ஒருத்தங்க. இப்போ சங்கர் சாருங்கிறது வந்து வேறு சங்கர் சார் நான் சொன்னேன். அவ எனக்கு வந்து ஒருத்தங்க ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தாங்க, திருச்சியில் உள்ளவங்க. அவங்க வந்து இந்த மாதிரி படம் புதுசாக எடுக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. நான் இவங்களன்னு நான் சொல்லலை, அது அந்த மாதிரி த இதாக பண்ணிட்டாங்க.
ம்.
அதுதான்
அப்கமிங்கில் என்னென்ன ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் வந்துட்டுருக்கு?
அப் அப்படின்னாங்க சார்.
இல்லை இல்லை,
இல்லை, என்ன மூவி வந்து இப்போ நடிச்சிட்டு இருக்கீங்க?
என்னென்ன படங்கள்லாம் இப்போ நடிச்சிட்டு
வர
ஆ
இருக்கீங்க?
படம் வந்து இப்போ வந்து கலையரசன் சார் படம் ஒன்று போயிட்டுருக்கு. அவங்க ஹீரோவாக நடிக்கிறாங்க.
சூப்பர்.
தம்பி ராமையன் சார் வந்து அவர் அவருடைய அவர் கூட வந்து காம்போ வர மாதிரி வந்திருக்கு.
ஓகே.
அதான் வந்துச்சு. அவர் வந்து என்கிட்ட ரொம்ப நல்லா பேசினார். அவ்வளோ சிரித்து என்னை வந்து கட்டி பிடிச்சி பேசினார். எனக்கு வந்து நான் வந்து இதுதான் அதுதான் எனக்கு மூணாவது படம்.
ம்.
ஊட்டியில் ஷூட்டு போகும்போது அவரை கட்டி பிடிச்சி பேசினோடனே எனக்கு வந்து தோளில் கை வச்சுட்டுலாம் ரொம்ப நேரம் பேசினார். எனக்கு வந்து உண்மையாகவே வந்து எனக்கு கைகாலெல்லாம் வெட வெடத்து போச்சு. எனக்கு அந்த நேரத்தில் என்ன பண்ணுறதுனே தெரில.
ம்.
அப்போது ஒரு அவர் சொன்னார், வளர்ந்து வர கலைஞருக்கு இந்த பையனுக்கும் ஒரு சீன் எக்ஸ்ட்ரா வைக்கலாம் அப்படின்னு சொல்லி இது பண்ணார். கண்டிப்பாக என்னுடைய எனக்கு ஒரு சப்போர்ட்டாக இருந்தது தம்பி ராமையன் சாரும் ஒரு சப்போர்ட்டாக இருந்திருக்காரு.
சூப்பர்.
அவர் வந்து ஒரு அதாவது வளர்ந்து வரவங்களை வந்து வளர்த்து விட்ற விதமாக அவருடைய மனப்பக்குவம் இருக்குது.
So
அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
okay ஓகே. அடுத்தா ஃபைனலாக ஒன்றே ஒன்று, நிறைய ஸ்டேஜில் நிறைய தத்துவம்லாம் பேசுகிறீங்க, ஏன் சிரிக்கிறீங்க? தத்துவம் பேசுகிறீங்கல்ல, தத்துவம்லாம் எங்கேருந்து கற்றுக்கிட்டீங்க?
ஆமாம்,
இந்த இடத்துல உட்காந்து என்ன தத்துவம் பேசணும்னு உங்களுக்கு தோணுது இப்போ?
அதெல்லாம் நான் முன்னாடி பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போல்லாம் அந்த மாதிரி பேசுகிறதில்ல. இப்போ வந்து இப்போ வந்து அக்காவே முத முதல்ல என்கிட்ட பேசிகிட்டு இருக்கும் போதெல்லாம் அப்போல்லாம் ஒரு பத்து நாள் கழித்து என்ன பண்ணாங்கன்னா, அவங்க ஹஸ்பண்ட் வந்து பார்க்கணுன்னு சொல்லிட்டு வீடியோ கால் பண்ண சொன்னாங்க.
ம்.
அவங்க ஹஸ்பண்டும் என்னுடைய வீடியோ பார்த்துருப்பாங்க, மாமா அவரும் பார்த்துருக்காரு.
ஓகே.
அப்போ வந்து முத முதல்ல பேசும்போது kathu karuppu kalaiயா நான் பார்க்கணுன்னு சொல்லிட்டு இப்போ கால் பண்ணிருக்காங்க.
ம்.
அப்போ வந்து இவங்க சொல்லியிருக்காங்க, இது மாதிரி வீட்டுக்காரர் பேசுகிறாருப்பா, இந்த மாதிரி ஆய் சொல்லு ஆய் சொல்லுன்னாங்க. நான் ஃபோன் எடுத்துகிட்டு போயிட்டு பாத்ரூமில் வச்சுக்கிட்டு அதே பாருங்க ஆய் காட்டு ஆய் காட்டுனாங்க. சாரி, ஆய் காட்டு ஆய் காட்டுனோடனே நான் வந்து அங்கே போயிட்டு தே இருக்கு பாருங்கக்கா அப்படின்னேன்.
அப்போ திட்டினாங்க, ஏன்க்கா
முடியல.
இதே மாதிரி தான் அங்கேயும் சிரிச்சாங்க. இல்லை, அவங்க சொன்னது வந்து அவங்க அவங்க வீட்டுக்காருக்கு சொல்லியிருக்காங்க, தம்பி ஆய் காட்டுப்பா ஆய் காட்டு அப்படின்னாங்க. நான் பாத்ரூம் எடுத்துகிட்டு போயிட்டு இதே பாருங்க அப்படின்னு கேட்டேன். ஏன் அழுவுற?
கிளிசரின் போட
அதுதான். அதுக்கப்புறம் இந்த மாதிரி இந்த மாதிரிலாம் காமெடி பண்ணாத, இரிட்டேட்டிங்காக இந்த மாதிரி பண்ணாதன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுலேருந்து நான் காமெடியே பண்ணுறதில்ல, டீசெண்டான காமெடி தான் பண்ணுவேன்.
டீசெண்டான காமெடி. ஏதாவது ஒரு ஆசை இருக்கா kathu karuppu kalaiக்கு, இதை நான் பெரிய அளவுல பண்ணணும், இதை வந்து ஒருத்தவங்களுக்கு பண்ணணும் அப்படின்ற மாதிரி?
அப்படின்னா வந்து இந்த ஒருத்தன் அவன் பேர் சொல்ல நான் நினைக்கிறேன்,
பேர் வேணாம்.
ரமேஷ்னு ஒருத்தன் இருக்கான். அவனை நான் சும்மாவே விட மாட்டேன். நான் அவனை பழி வாங்குறது தான் என் மொதல் வேலை. நான் வந்து பெரிய ஆளே ஆக மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தான். ஆனால் நான் பெரிய ஆள் ஆகி படத்தில் நல்லா டெவலப் ஆகிட்டு அதுக்கப்புறம் அவனை நான் பழி வாங்குவேன். அதுதான் என்னுடைய நோக்கம். எனக்கு பேர் புகழ்லாம் எனக்கு பெருசு இல்லை.
நல்ல
அவனை நான் பழி வாங்குறதுக்காகவே நான் ஜெயிப்பேன் சினிமாவில்.
நல்ல எண்ணம். கண்டிப்பாக அவனை பழி வாங்குறதுக்காக ஜெயிக்கணும். ஸோ இந்த நேரத்தில் வந்துட்டு இவ்வளோ நேரம் ஒரு அக்காவின் வழிகாட்டுதல்ல தம்பி சாரி, ஐயோ அந்த காமெடியிலேருந்து வெளியே வர முடியல. நீ தயவு செஞ்சா க்ளோசிங் கொடுத்துட வெயிட் பண்ணு.
ஏன் எல்லாரும் சிரிக்கிறீங்க?
ஏன் ஏன் சிரிக்கிறேன்னு எப்படி கேட்க முடியும்? ஐயோ
கண்ணெல்லாம் கலங்குறியா?
யார தயவு செஞ்சு பொண்ணே பொண்ணு நீ சிரிக்காத ஃபர்ஸ்ட் காதுகிட்ட வந்து சிரிச்சு. ஓகே ப்ரோ, ஸோ வந்துட்டு kathu karuppu kalaiக்கு இரண்டு பக்கங்கள், மறைக்கப்பட்ட பக்கம், இன்னொன்று வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச அந்த காமெடியான ஒரு பக்கம். ஸோ அதை ஃபர்ஸ்ட் இதில் பார்த்தோம்.
எனக்கு வந்து ரெண்டே பக்கம்தான், சரி மூணு பக்கம் இருக்குது.
ம்
ஒன்று மறைக்கப்பட்ட பக்கம், இன்னொன்று எரிக்கப்பட்ட பக்கம், அதில் வந்து ஒதுக்கப்பட்ட பக்கம், அப்புறம் வந்து
அது நாலாவது போயிடுச்சு, மூணு மட்டும் இருக்கு.
அதான் நாலு இருக்கு. அப்போ இன்னொன்று வந்து வளர பக்கம், டீசெண்ட் பக்க பக்கம் டீசெண்ட் ஆக்கப்ப.
டீசென்ட் அஞ்சு பக்கம்.
டீசெண்டான பக்கம்
ஆஹா இல்லை, மொத்தம் நாலு தான் வருது.
நாலு.
இது
நாலு பக்கம் இருக்கு.
ம்.
ஆமாம்,
இந்த நாலு பக்கம் மக்களுக்கு இப்போ காமிச்சாச்சுல.
மூணு பக்கம் போயிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து நான் டீசெண்டான பக்கம் தான். நான்
ஓகே, அந்த டீசெண்டான பக்கத்தை வரக்கூடிய காலகட்டங்களில் எல்லாருக்குமே நல்ல முறையில் காமிங்க.
எல்லாத்துக்கும் நான் ஹெல்ப் பண்ணலான்னு இருக்கேன். எல்லாத்துக்கும் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும்.
இனிமேல் இன்டர்வியூ படுத்துட்டு எடுக்கிறது, தொங்கிட்டு எடுக்கிறது அது வேணாம். அது வேணாம்னு தோணுச்சா உங்களுக்கு? அது அதை மட்டும் கொஞ்சம் ப்ளீஸ். அது யாரை கலாய்க்கிறீங்கன்னே தெரில. அங்கே உட்காந்துருக்க ஆங்கரை கலாய்க்கிறீங்களா இல்லை எங்களை மாதிரி ஆங்கரை கலாய்க்கிறீங்களா? ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படி பண்ணுறது. உங்களுக்கு இல்லையா அப்படின்னா இருக்காது. எனக்கு நாங்கள் தான் நான் எப்படி இருக்கும் அது.
எந்த ஆங்கிள் கூட ஆங்கரிங் பண்ணலாம் அப்படின்றது.
அக்காவும் விஜி அக்கா தான், அவங்களுக்கும் தெரியும் கஷ்டமாக இருக்கு. அதனால இனிமே வளரும் பக்கத்தை மட்டும்தான் கலை அவர்கள் வந்து காமிப்பார்கள். ஸோ அந்த வகையில் நீங்கள் ஒவ்வொரு நாள் வளர்ந்துட்டே போகுன்றதை கிளிட்ஸ் நேயர்கள் சார்பாக சொல்லிக்கிறோம். ஸோ இவ்வளோ நேரம் அவ்வளோ அழகாக பேசுனதுக்காக கிளிட்ஸ் சார்பாக ஒரு மிக்க நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you so much.
நன்றி.
நன்றி, வணக்கம்.
Supreme Mobiles, Apple's Authorized Reseller, One Stop Solution for all your Apple Products. This holiday season, come meet the Merry Mermaid, Scuba Santa and over five thousand aquatic creatures only at V G P Marine Kingdom, Chennai.